வணக்கம், நான் டாக்டர் தீபா லாலன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, சுக்கிரனும் புதனும் இணைவு. இந்த சுக்கிரனும் புதனும் இணைவு எந்த வீட்டுல இணையறாங்க? தனுசு வீட்டுல இணையறாங்க. அதுக்கப்புறம் இதே இணைவு மகர வீட்லயும் வரப்போகுது. இப்ப தனுசு வீட்டுல சுக்கிரனும் புதனும் இணைவு. இந்த சுக்கிரனும் புதனும் இணைவை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா லக்ஷ்மி நாராயண யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த லக்ஷ்மி நாராயண யோகம் வர்றதே கொஞ்சம் காலகட்டம் தாங்க வரும். அந்த கொஞ்ச காலகட்டம் நிறைய ராசிகளுக்கு அபரிவிதமான ஒரு ராஜ யோகம் அப்படின்றத கொடுக்கும். ஆக இந்த சுக்கிரனும் புதனும் இணைவு என்னைக்கு அப்படின்றது முதல்ல பாத்துக்கலாம். டிசம்பர் மாதம் 20ஆம் தேதி வந்து பாத்தீங்கன்னா சுக்கிரன் தனுசு வீட்டுல வந்து அமர்றார். அவருக்கு பின்னாடியே புதன் வருவாரு. டிசம்பர் மாதம் 29ஆம் தேதி புதனும் வந்து தனுசு வீட்டுல அமர்றாரு. ஆக சுக்கிரனும் புதனும் இணைந்து வந்து பாத்தீங்கன்னா டிசம்பர் 29ல இருந்து ஜான்வரி 13 வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா தனுசு வீட்டுல இருக்காங்க. ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்து தனுசு வீட்டுல இருக்காங்க. 16 நாட்கள் ஏறக்குறைய தனுசு வீட்டுல சஞ்சாரம் பண்றாங்க. அந்த 16 நாட்களும் எக்ஸ்ட்ராடினரி பெனிஃபிட்ஸ் அப்படின்றது காத்திருக்குங்க. இந்த லட்சுமி நாராயண யோகம் அப்படின்றது பேர்லயே இருக்கு இல்லைங்களா, மகாலட்சுமியோட யோகம். காசு, பணம், வசதி, துட்டு துட்டு, மணி மணிம்பாங்க பாத்தீங்களா, இதெல்லாம் நிறைய வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. அதுக்கும் மேல அதிர்ஷ்டம், நிம்மதி, சந்தோஷம், தொழில்ல வெற்றி, நம் செய்யக்கூடிய செயல்கள் அத்துணையும் வந்து பாத்தீங்கன்னா பலிதமாகிறது. இப்படி நிறைய விஷயம் இருக்குங்க. உங்க ராசிக்கு என்ன மாதிரி பலன்கள் இந்த லட்சுமி நாராயண யோகம் தரப்போகுது? இது முதல் தரமான லட்சுமி நாராயண யோகம் வருதா இல்ல மைல்டா தான் வருதா? பல விஷயங்கள், பல சுவாரஸ்யமான விஷயங்கள் இந்த பதிவுல நம்ம வந்து பாத்தீங்கன்னா டிஸ்கஸ் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி நாங்க வந்து பாருங்க ரெண்டு பகுதியா சொல்லுவோம். சுக்கிரன் மட்டும் தனித்து தனுசு வீட்டுல இருக்கும்போது ஒரு விதமான பலன்களும், ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கும் போது ஒரு விதமான பலன்களும், முற்பகுதி பிற்பகுதின்னு சொல்லுவோம். ஆக வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க, அப்பதான் உங்களுக்கு தெளிவா புரியும். விருச்சிக ராசி அன்பர்கள், உங்களுக்கு முற்பகுதி, அதாவது தனுசு வீட்டுல சுக்கிரன். தனுசு வீடு உங்களுக்கு என்ன பாவம்? ரெண்டாம் பாவம், தன குடும்ப வாக்குஸ்தானம். தனஸ்தானத்துல ஒரு அதிர்ஷ்ட கிரகங்க. அப்ப என்ன பண்ணும்? வீட்டுல வந்து பாருங்க காசு நடமாட்டம் இருந்துட்டே இருக்கும். நல்ல வந்து பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு விதத்துல திடீர் தன பிராப்தி அப்படின்னு வரதுக்கு வாய்ப்பு உண்டு. ஏமா திடீர் தனப்பிராப்தி அப்படின் போது இந்த KGF படத்துல வந்து யாஷ் சார் வந்து அப்படியே கோல்டு வந்து அப்படியே டிப்பர் லாரி வச்சு கொட்டுவாங்க, இன்னும் வேணும் இன்னும் வேணும்னு வர. அந்த மாதிரி எங்களுக்கும் கொட்டுமா? அந்த மாதிரிலாம் எதிர்பார்க்க கூடாது. நம்ம செய்யக்கூடிய தொழில், நம்மளோட படிப்பு, நம்மளோட வேலை, நம்மளோட ஒரு கெப்பாசிட்டி, அதுக்கு ஏற்ற மாதிரி. இப்போ ஒருத்தவங்களுக்கு ஒரு பைக் வாங்குறது ஒரு பெருத்த அதிர்ஷ்டம், ஒருத்தவங்களுக்கு ஒரு ஆடி கார் வாங்குறது ஒரு பெருத்த அதிர்ஷ்டம், ஒருத்தவங்களுக்கு ஒரு ஸ்லேவியா கார் வாங்குறது ஒரு பெருத்த அதிர்ஷ்டம் இல்லைங்களா? அந்த மாதிரி உங்களோட லெவல், உங்களோட வாழ்வாதாரத்தை பொறுத்து உங்களுக்கு ஒரு பெருத்த அதிர்ஷ்டம் அப்படின்றது ஒண்ணு இருக்குங்க. ப்ராப்பரா யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லலாம். அதுக்கும் மேல குடும்பத்துல நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் எல்லாமே இருக்கும். வீட்டுல நம்ம சில வீட்டுல பார்ப்போம், எல்லாமே இருக்கும், ஆனா பெருசா அவங்க அனுபவிக்க மாட்டாங்க. அந்த மகாலட்சுமி வாசம், மகாலட்சுமி கடாட்சம் அப்படின்றது இருக்காது. மகாலட்சுமி கடாட்சம் அப்படின்னா என்னங்க?
எனக்கு பெரிய வீடு இருக்கு, கார் இருக்கு, பங்களா இருக்கு, நிறைய பட்டுப்புடவை இருக்கு, எல்லா நகையும் இருக்கு, நவரத்தினங்களும் நகையா இருக்கு. இது மகாலட்சுமி கடாட்சமா? கிடையாது. இது அத்தனையும் இருந்தும் சாப்பிட மாட்டாங்க கரெக்டா, ஓகேங்களா? நல்லா நீட்டா ட்ரெஸ் பண்ணிக்க மாட்டாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் 3 நேரம் சாப்பிட மாட்டாங்க, சந்தோஷமா இருக்க மாட்டாங்க. அந்த குடும்பத்துல சந்தோஷம் இருக்காது, நிம்மதி இருக்காது, எதுவுமே இருக்காது. அப்ப அவ்வளோ எல்லாம் இருந்தும் அவங்களுக்கு அந்த மகாலட்சுமி கடாட்சம் இல்லை அப்படின்னு அர்த்தம். குடிசையில கூட இருப்பாங்க, நல்லா சாப்பிடுவாங்க, சந்தோஷமா இருப்பாங்க. வெளியே போகும்போது குடும்பத்தோட நீட்டா ட்ரெஸ் பண்ணிட்டு நல்லா போயிட்டு நல்லா திருப்தியா போயிட்டு திருப்தியா வருவாங்க. அந்த குடிசையிலே இருந்தா கூட அவங்களுக்கு அந்த மகாலட்சுமி கடாட்சம் இருக்கு அப்படின்னு அர்த்தம். புரிஞ்சுக்கோங்க. மகாலட்சுமி கடாட்சம் அப்படின்னா பெரிய வீடு, காரு, பங்களா, நகை நட்டு இது மட்டும் இல்லை, நிம்மதி, சந்தோஷம், 3 நேரமும் நல்லா சாப்பிட்றது, வாழ்க்கையை அனுபவிக்கிறது, இதுதான் மகாலட்சுமி கடாட்சம். இப்ப நிறைய பேர் தப்பா புரிஞ்சுக்கிறாங்க, பணம் நிறைய இருந்தா தான் அது மகாலட்சுமி கடாட்சம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படி கிடையாது. அந்த மகாலட்சுமி கடாட்சம் அப்படின்றது தனஸ்தானத்துல, குடும்பஸ்தானத்துல சுக்கிரன் வந்து உட்காரும் போது உங்களுக்கு இருக்கும். புரியுதுங்களா? அப்ப மகாலட்சுமி கடாட்சம்னா ஃபர்ஸ்ட் என்னன்னு புரிஞ்சுக்கோங்க. அப்பதான் நம்மளுக்கு மகாலட்சுமி கடாட்சம் வருமா வராதா அப்படின்றது தெரியும். ஒரு சந்தோஷம், ஒரு இனம் புரியாத நிம்மதி, குழப்பம் இல்லாத தனம், நல்லா சாப்பிடுறது, 3 நேரம் நல்லா சாப்பிடுறது, நல்லா தூங்குறது, படுத்த உடனே தூங்குறது, இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அன்பு, குடும்பத்துல அன்பு மேலோங்கிறது, இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குங்க. இது ஒரு பெரிய பிளஸ் இல்லையா? அதுக்கும் மேல சுக்கிரன் உங்க ராசி அதிபன் யாரு? செவ்வாய் பகவான். செவ்வாய்க்கு சுக்கிரன் நட்பா பகையா அப்படின்னா சமமான ஆற்றல் பொருந்திக்கிறான். சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் 7 மற்றும் 12க்கு அதிபன். கலத்திரஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். 12ஆம் பாவம் அயன சயன போஜன மோட்ச வரைய ஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். கணவன் மனைவி ஒற்றுமை அப்படின்றது மேலோங்கும். பார்ட்னர்ஷிப் கன்சர்ன் வச்சு நடத்துறீங்க அப்படின்னா உங்களுக்கும் உங்க பார்ட்னருக்குமான ஒரு நல்ல உறவு முறை அப்படின்றது இருக்கும். பார்ட்னர் மூலியமா ஆதாயம், பண வரவு, இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்றது கிடைக்கும். நல்ல வெளியே போவீங்க. நான் வந்து கோயில் போகணும்னு நினைக்கிறீங்க, தாராளமா போகலாம். நான் கோவா வந்து ஒரு ஹாப்பி டூர் போகணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, தாராளமா ஹாப்பி டூர் போகலாம். அதே மாதிரி பாருங்க, ஒரு வீடு, வாசல், சொத்து, பத்து, நிலப்புலம், கோல்டு வாங்கணும்னு ஆசைப்படுறீங்க, வெள்ளி வாங்கணும்னு ஆசைப்படுறீங்க, பிள்ளைங்களுக்கு நகை நட்டு வாங்கணும்னு ஆசைப்படுறீங்க, இது அத்தனையும் நடக்குங்க. அத்தனையும் நடக்கும் முற்பகுதியிலேயே அப்படின்னு சொல்லலாம். சரி, பிற்பகுதி புதனும் வந்து இணைகிறாரு இல்லைங்களா? புதனும் சுக்கிரனும் இணைவு 2ஆம் பாவம். சூப்பரான லட்சுமி நாராயண யோகம் ஆக்ட் பண்ணும். முதல் தரமான லட்சுமி நாராயண யோகம் ஆக்ட் பண்ணும். அப்ப புதன் வந்து உங்களுக்கு உங்களோட ராசி அதிபன் செவ்வாய்க்கு நட்பா பகையா அப்படின்னா பகை தான், பக கிரகம் தான். இருந்தாலும் இவர் வந்து பாருங்க 8 மற்றும் 11க்கு அதிபன். அஷ்டமஸ்தானத்துக்கு அதிபனும் இவன் தான், லாபஸ்தானத்துக்கு அதிபனும் இவன் தான். லாபஸ்தானாதிபதி தனஸ்தானத்துல வந்து உட்கார்றான், அதுவும் சுக்கிரனோட இணையிறான். அப்படின் போது நான் என்ன பண்ணுவேன், எனக்கு ஒரு மரபு வழி சொத்து இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். எங்க குடும்ப ரீதியான சொத்து இருக்குப்பா, அது கேட்பாரற்று இருக்கு. அது வந்து பாத்தீங்கன்னா எங்க அங்காளி பங்காளி எல்லாமே அதுல வந்து பாத்தீங்கன்னா உரிமை கொண்டாடுறாங்க. இப்ப இந்த காலகட்டம் நான் பிளான் பண்ணுவேன், ஊருக்கு போவேன், அங்காளி பங்காளி அவங்க பசங்க எல்லாரையும் உட்கார வச்சு பேசுவேன். அது பல கோடி சொத்து இருக்கலாம், சில லட்சத்தை உங்ககிட்ட கொடுத்துட்டு அந்த பல கோடி சொத்தை எனக்கு எப்படி ரெஜிஸ்டர் பண்றது அப்படின்னு என் மாஸ்டர் மைண்ட் வேலை செய்யும். அந்த மாஸ்டர் மைண்ட் வேலை செய்யற மாதிரி நான் பக்காவா செய்வேன். பல கோடி சொத்தை வந்து பாத்தீங்கன்னா நான் அடிப்பேன் அப்படின்னு சொல்லலாம். தப்பான விதத்துல இல்ல, அது வந்து எனக்கு வரணும். எல்லாம் வந்து ஒழுங்கா கையெழுத்து போடணும், எதுவும் பண்ண மாட்டேங்குதுங்க, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கார்னர்ல இழுக்குது அப்படின்னா அது என்ன ஆகும்? ஒரு சேரை நாலா பக்கமும் இழுத்தா சேர் பிஞ்சு தானே போகும். அந்த மாதிரி அதுங்க நாலா பக்கமும் இழுத்துக்கு, 4 பக்கம் இழுத்த பரவாயில்ல, 40 பக்கம் இழுத்துன்னு போதுங்க. அதனால முடியவே முடியாத இருந்த பிரச்சனை அது எங்க குடும்ப ரீதியான சொத்து தான். இந்த காலகட்டம் எனக்கு தோணும், அத்தனை பேரையும் கூப்பிட்டு வைக்கார்ல உட்கார வைக்கலாம், நம்ம சில லட்சம் எடுக்கலாம், எல்லார்கிட்டயும் கொடுத்து அந்த ப்ராப்பர்ட்டி எவ்வளவோ அதுல மொத்தம் அதுல பெரிய பஞ்சாயத்து இருக்குமா, அது வந்து பக்கத்து நிலத்துக்காரங்க ப்ராப்ளம் பண்றா, கோர்ட் இருக்கு, கேஸ் இருக்கு, அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். உங்களுக்கு இவ்வளவு காசு கொடுத்தா நீங்க கையெழுத்து போடுறீங்களா? போடுறேன் அப்படின்னாங்கன்னா 10 ரூபாய்ன்னா ஒரு 12 ரூபாயே கொடுப்பீங்க. போடுறேன் அப்படின்ட்டு போட்டு போயிட்டாங்கன்னா அது மொத்தமா நீங்க கோர்ட்டு கேஸ் எல்லாம் பஞ்சாயத்து எல்லாம் கிளியர் பண்ணி அழகா பல கோடி ரூபாய் சொத்தை வந்து உங்க சைட் நீங்க வர வைக்கிறதுக்கான ஒரு பிராப்தம் இருக்க காலகட்டம் இந்த காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி செய்யக்கூடிய தொழில், நீங்க எந்த தொழில் செய்றீங்க அப்படின்னாலும் அதுல புது யுக்திகளை கையாளுவீங்க. எப்படி சொல்லலாம்? உதாரணத்துக்கு நம்ம சொல்லலாம். எப்படி அப்படின்னா, நம்ம ஒரு பழைய கார்த்திக் சார் படம் நீங்க பார்த்திருப்பீங்க. கார்த்திக் சாரும் சுவலட்சுமி மேடமும் வந்து நடிச்ச படம். அவங்க வந்து அவங்க மணிவண்ணன் சார் தான் அப்பாவா இருப்பாரு. நம்ம தொழிலை வந்து டெவலப் பண்ணணும். அவங்க வந்து குழந்தைங்களுக்கு பால் பவுட்ரு தயாரிக்கிற ஒரு கம்பெனி வச்சுட்டு இருப்பாங்க. நம்ம தொழிலை வந்து டெவலப் பண்ணணும், ப்ராஃபிட் அதிகமாக்கணும், என்ன பண்ணணும் என்ன பண்ணணும்னு எல்லாம் யோசிச்சுட்டு இருக்கும்போது சுவலட்சுமி மேடம் வருவாங்க. அந்த பால் பவுடர் டப்பாவை திறந்து உள்ள இருக்க ஸ்பூன் எடுப்பாங்க. அந்த ஸ்பூன் எடுத்து வச்சுட்டு பெரிய ஸ்பூன் கொண்டு வந்து போடுவாங்க. இப்ப பாருங்க, ஸ்பூன் பெருசா இருக்கு. அப்ப குழந்தைங்களுக்கு 2 ஸ்பூன் போடணும்னு நீங்க சொல்றீங்க. அந்த 2 பெரிய பெரிய ஸ்பூன் போடும்போது பால் டப்பா சீக்கிரம் தீந்துரும், பவுடர் டப்பா சீக்கிரம் தீந்துரும். குழந்தைங்களுக்கும் எந்த விதமான கெடுதலும் கிடையாது, நம்மளுக்கு வருமானமும் அதிகரிக்கும், ப்ராடக்ட்ஸும் அதாவது ஒரு வாரத்துக்கு ஒரு டப்பா வாங்குறவங்க ஒரு வாரத்துக்கு 1.5 டப்பா காலியாகும், சிலருக்கு ஒரு வாரத்துக்கு 2 டப்பா காலியாகும். அப்ப சேல்ஸும் அதிகமாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி புத்திசாலித்தனம் வேலை செய்யும். நமக்கு புதன் வந்து பாத்தீங்கன்னா லாபஸ்தான அதிபதி 2ஆம் பாவத்துல வந்து உட்காரும் போது அப்ப என்னோட டாக்டிக்ஸ் யாரும் யோசிக்காத ஆங்கிள் நான் ட்ரை பண்றேன். இப்ப நிறைய பேர் பொதுவா நிறைய பேர் எப்படி யோசிப்பாங்க, நம்ம வந்து பால் பவுடர் டப்பாவை விலை இன்க்ரீஸ் பண்ணலாமா அப்படின்னு யோசிப்பாங்க. ப்ராடக்ட் அதாவது சேர்த்தக்கூடிய ஒரு இன்கிரியன்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, அது வந்து விலை கம்மி இது சேர்த்தலாமா அப்படின்னு யோசிப்பாங்க. இல்ல 1-2 இன்கிரியன்ஸை குறைக்கலாமா அப்படின்னு யோசிப்பாங்க. தரக்குறைவா நம்ம வந்து ரெடி பண்ணலாமா அப்படின்லாம் யோசிப்பாங்க. ஆனா அது எல்லாமே வந்து தப்பான விஷயம். ஏன்னா அந்த பால் பவுடரை யார் குடிக்கிறா? குழந்தைங்க குடிக்கிறாங்க. அந்த குழந்தைங்க ஆரோக்கியமா இருக்கணும், குழந்தைங்க நல்லா இருக்கணும், குழந்தைங்களுக்கு எந்த கெடுதலும் வரக்கூடாது, அதே சேம் டைம் எனக்கு லாபமும் வரணும். இந்த மாதிரி ஒரு மைண்ட் செட் யாருக்கு அப்படின்னா புதனுக்கு. ஸோ இந்த மாதிரி யுக்திகளை கையாளக்கூடிய திறமை உங்களுக்கு வரும். ஆப்வியஸ்லி இன்பில்ட்டாவே உங்களுக்கு அப்படி தோணும், நீங்க செய்வீங்க, அதனால தொழில் முன்னேறும், தொழில்னால பெருத்த லாபம் வரும். அதே மாதிரி இந்த நெட்வொர்க்கை நீங்க பிடிப்பீங்க.
இந்த 11ஆம் பாவம் அப்படின்றது நெட்வொர்க் ஓரியன்டோ. இதை வந்து நம்ம வந்து பாருங்க, இன்ஸ்டால பண்ணலாமா, எஃபில பண்ணலாமா, நம்ம வந்து ஃபாரின்ல வந்து ஒரு நெட்வொர்க் மூலியமா இதை வந்து பிசினஸ் டெவலப் பண்ணலாமா அப்படின்லாம் யோசிப்பீங்க. இதுக்கு உங்க ஃப்ரெண்ட்ஸ் வந்து ரொம்ப சப்போர்ட்டிவா இருப்பாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா உங்களோட மூத்த சகோதர சகோதரிகளும் ரொம்ப சப்போர்ட்டிவா இருப்பாங்க. உங்க கணவர் மனைவியும் வந்து சப்போர்ட்டா இருப்பாங்க. அதாவது நீங்க வந்து பெண்களா இருந்தா உங்க கணவர், ஆண்களா இருந்தா உங்க மனைவியும் சப்போர்ட்டா இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆக இந்த முதல் தரமான லட்சுமி நாராயண யோகம் உங்களுக்கு என்ன மாதிரி இம்பாக்டை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லியிருக்க ரொம்ப முக்கியமான விஷயங்களை நீங்க முடிவு எடுக்கிறீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தை பக்காவா பயன்படுத்திக்கோங்க. பயன்படுத்திக்கிறீங்க அப்படின்னா நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். இப்ப நான் பேசுறது வந்து பாத்தீங்கன்னா அங்க பொதுவான கோச்சார பலன். இப்ப இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கோங்க, இல்லம்மா இந்த லட்சுமி நாராயண யோகம் எங்களுக்கு எங்களோட சுய வாழ்க்கையில என்ன மாதிரி இம்பாக்டை ஏற்படுத்தும். நிறைய பேர் வந்து பாருங்க திருமணத்துக்காக காத்துட்டு இருப்பீங்க, இல்ல குடும்பத்துல ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும், இல்ல வம்பு வாதம் வழக்கு இருக்கலாம், இல்லைன்னா வந்து பாத்தீங்கன்னா ரிலேஷன்ஷிப் பிரேக்கப் இருக்கலாம், இல்ல லவ் பிரேக்கப் இருக்கலாம். இந்த மாதிரி எத்தனை விஷயம் இருக்கு அப்படின்னாலும் நம்மளுக்கு வந்து ரொம்ப தெளிவா தெரியணும் அப்படின்ற இன்டென்ஷன் இருக்கும் இல்லைங்களா? அந்த மாதிரி தெளிவா தெரியணும் அப்படின்னா நான் பேசிட்டு இருக்கும்போது என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அதெல்லாம் இல்லம்மா எங்களுக்கு சுய ஜாதகமா அனலைஸ் பண்ணிக்கணும் அப்படின்னாலும் அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். அதுக்கு முன்னாடி வெளிநாட்டுல இருக்க மக்கள், மலேசியா, சிங்கப்பூர், துபாயில இருக்கவங்களாவும் கேட்கறது, நீங்க எங்க நாட்டுக்கு வரீங்களா அப்படின்னு. கண்டிப்பாங்க நாங்க உங்க நாட்டுக்கும் வரோம். ஆக மலேசியா, சிங்கப்பூர், துபாயில இருக்கவங்க எங்களை வந்து பாத்தீங்கன்னா டைரக்டா வந்து கன்சல்டேஷன் பண்ணிக்கணும், டைரக்டா எங்ககிட்ட பேசணும் அப்படின்னு எங்களோட நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பர் கால் பண்ணி டைரக்டா வர்றதுக்கான அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. Thank you.